Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்மளோட நேயர்கள் விருப்பமாக இருக்கக்கூடிய இந்த patta, chitta, adangal, புல எண், உட்பிரிவு எண், புலப்படம், FMB, கிராமப்படம், A-Register, வில்லங்கம், EC, இப்படி நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையிலையும் அப்படின்னா என்ன, அதில் என்ன சொல்ல வராங்க, பட்டானா என்ன, சிட்டானா என்ன, இது முழுசும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பட்டா. பட்டா அப்படின்னா என்னன்னா, ஒரு வரையறைக்குட்பட்டு உங்ககிட்ட ஒரு நிலம் இருக்கு அப்படின்றத நீங்க சொந்தமா சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. நம்ம சொந்தமா சொல்லக்கூடிய அந்த நிலத்தை அரசாங்கத்தின் அதிகாரிகள், குறிப்பா சொல்லணும்னா வருவாய்த்துறை அதிகாரிகள், அவங்க ஆமா இந்த நிலம் இவங்களோடது அப்படின்ட்டு நமக்கு அவங்க எழுதி கொடுக்கக்கூடிய ஒரு நில உரிமை சான்றிதழ் தான் பட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட நிலத்தை 4 வகையாக பிரிப்பாங்க. நஞ்சை நிலம், புஞ்சை நிலம், புறம்போக்கு நிலம், நத்தம் நிலம். இந்த 4 வகையான நிலமாக தான் பிரிப்பாங்க. இதன் அடிப்படையில் தான் நமக்கு பட்டாவும் வழங்கப்படும். நஞ்சை அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு நிலத்துக்கும் கிணற்று வழியாகவோ ஆற்று வழியாகவோ ஒரு நார்மலாக அந்த நிலத்துக்கு தண்ணீர் பாயக்கூடிய ஒரு வசதி படைத்த ஒரு நிலத்தை தான் நஞ்சை நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று புன்சை நிலம். புன்சை நிலம்னா தண்ணீர் பாயறதுக்கு அதுக்கு வழி இருக்காது. அந்த நிலம் முழுசாக பார்த்தீங்கன்னா இப்போ வானம் பார்த்த பூமி அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி மழையை நம்பி இருக்கக்கூடிய மேட்டு நிலங்களை புன்சை நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து புறம்போக்கு நிலம். புறம்போக்கு நிலம்னா அரசுக்கு சொந்தமானது. இதில் தரிசு, மந்தைவெளி மயானம், கல்லாக்குத்து அப்படின்ட்டு ஒரு 120 வகையான நிலங்கள் இருக்குது. இந்த எல்லா நிலமுமே புறம்போக்கு நிலமாக வகைப்படுத்தப்பட்டிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நத்தம். இது வீட்டு மனை நிலமாக தான் இருக்கும். இந்த நிலத்தை தான் நத்தம்னு சொல்லுவாங்க. இது அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் தான் முழுமையாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு பட்டாவுடைய சாம்பிள். ஒரு பட்டாங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கும். இதை இப்போலாம் நம்மளால் ஆன்லைன்லேயும் எடுக்க முடியும். அதுக்கான வீடியோவோட லிங்க்கையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அடுத்து சிட்டா. சிட்டாங்கிறது நம்ம எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா பட்டானா சிட்டா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. சிட்டா அப்படிங்கிறது ஒரு ரெஜிஸ்டர், அது ஒரு பதிவேடு. அந்த பதிவேடு என்னன்னு சொல்லணும்னா, ஒரு குடும்பத்துக்கு ஒருத்தர் பேரில் எவ்வளோ நிலம் இருக்கோ அதை பட்டால தெளிவாக உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதுவே ஒரு கிராமத்தில் எவ்வளோ பேருக்கோ எவ்வளோ நிலம் இருக்கோ அந்த எல்லா பட்டாக்களின் தொகுப்பு இருக்கும் இல்லைங்களா, எல்லா பட்டாவையும் சேர்த்து வச்சிருப்பாங்களா, அந்த ஒரு பதிவேடு தான் சிட்டா பதிவேடு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சர்வே எண்ணில், அதாவது ஒரு புல எண்ணில் யாருக்கு எவ்வளோ நிலம், யார் பெயரில் பட்டா, அது கூட்டு பட்டாவா தனி பட்டாவா, இந்த மாதிரி எல்லா விவரமும் தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு பதிவேடு தான் சிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க.
அடுத்து அடங்கல். அடங்கல்னா என்னன்னா, நீங்கள் நிறைய இடத்துல கேட்பீங்க, உங்களுக்கு நீங்கள் பேங்க்லலாம் போகும்போது லோனுக்கெல்லாம் போகும்போது அடங்கல் கொண்டு வா, அடங்கல் கொண்டு வான்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, நீங்கள் ஒரு இடம் வச்சுருக்கீங்கன்னா அந்த இடத்துல ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு வருஷமும் அந்த நிலத்துல அவங்க என்ன செய்கிறாங்க, என்ன பயிர் செய்கிறாங்க, அது என்னவா இருக்குது, தரிசா இருக்கா, இல்லை கரும்பு நடவு பயிர் நெல் பயிர் இருக்கா அப்படிங்கிறத மெயின்டைன் பண்ணக்கூடிய அந்த ரெக்கார்டுக்கு பேர் தான் அடங்கல் பதிவேடு. அந்த இடத்தில் என்ன இருக்கிறது, என்ன இருந்திருக்கிறது, இந்த எல்லா உண்மையும் சொல்லக்கூடிய ஒரு நகல் தான் அடங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடங்கல் அதுவே விவசாய நிலமாக இருந்தால் உங்களுக்கு வங்கி கடன், மானிய கடன், ஈவன் கவர்மெண்ட்ல ஃப்ரீயாக கொடுப்பாங்க இல்லையா மானியமாக விதை, இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சினா கூட உங்களுக்கு கண்டிப்பாக அடங்கல் கேட்பாங்க. அதே மாதிரி ஒருவேளை நீங்கள் சிட்டியில் இருக்கீங்க, பேரூராட்சி நகராட்சியில் இருக்கீங்கன்னா அது அந்த இடத்துல என்ன ஹோட்டல் இருக்கா, கடை இருக்கா, இல்லை எதுனா ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், வணிக வளாகம், வீடு, அந்த மாதிரி எது இருந்தாலும் அதை ஒவ்வொரு வருஷமும் அடங்கல் சான்றிதழ், அடங்கல் பதிவேடில் தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த அடங்கல் சான்றிதழ் சிட்டிலையும் அவசியம், ஏதாச்சும் நீங்கள் லோன் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இது வரைக்கும் மேனுவலாக கொடுத்துட்டு இருந்தாங்க அடங்கல் சான்றிதழ். அதுவே இப்போ ஆன்லைன்லையும் எடுக்க முடியுது. அது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தெளிவாகவே கிடைச்சிரும். அடுத்து சர்வே எண் அல்லது புல எண். இந்த வார்த்தையை நீங்கள் அதிகமாக கேட்டிருப்பீங்க, புல எண், சர்வே நம்பர், சர்வே நம்பர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது என்னன்னா, ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய நிலத்தை பல துண்டாக பிரிச்சிருப்பாங்க. துண்டு துண்டாக பிரிச்சுட்டு அதை வசதிக்கு ஏற்ற மாதிரி பிரித்து ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பர் தான் சர்வே நம்பர், வேற எதுவுமே கிடையாது. இங்கிலீஷில் சர்வே நம்பர், தமிழில் புல எண். புலம் அப்படின்னா இடம்னு அர்த்தம், அதுதான் புல எண். அடுத்து அதுலேயே சப்டிவிஷன் நம்பர், அதாவது உட்பிரிவு எண், சப் டிவிஷன், அதுலேயே உங்களுக்கு தெளிவாக புரியும். அதை சப்டிவைட் பண்ணுவாங்க உள்ள அந்த சர்வே நம்பருக்குள்ளே வந்து பிரிக்கிறதால அதை சப்டிவிஷன் உட்பிரிவு எண் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு புல எண் இருக்கு இல்லைங்களா, இதுக்கு முன்னாடி நம்ம சொன்னோம்ல, அந்த நிலத்தை ஒரு புல எண்ணாக கொடுத்துருப்பாங்க. அந்த புல எண்ணுக்குள்ள அது பல பாகமாக பிரிக்கப்படும் போது கொடுக்கக்கூடிய எண்ணுக்கு பெயர் தான் உட்பிரிவு எண், சப்டிவிஷன் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் ஒருத்தருடைய பட்டா அப்படின்னா இங்கே பாருங்க, இது புல எண். இந்த புல எண்ணுக்குள்ள இந்த உட்பிரிவு எண், இந்த சப்டிவிஷன் நம்பர் தான் அவருடைய நிலம் இத்தனை ஏக்கர் இருக்கு அப்படின்றத அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. 234ங்கிற புல எண்ணில் உட்பிரிவு எண் 1ல் அவங்களுக்கு இவ்வளோ நிலம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து புலப்பட புத்தகம், FMB field measurement book அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா, நீங்க இப்போ பார்த்தீங்களே, நம்ம சொன்னோம் இல்லைங்களா, ஒவ்வொரு புலம் ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய மொத்த நிலத்தை வசதிக்கு ஏற்றவாறு பிரித்து ஒரு ஒரு புல எண் கொடுத்துருப்பாங்கன்ட்டு. அந்த புல எண்கள் அவங்க கொடுத்துருக்காங்களே, ஒவ்வொரு பர்டிகுலர் ஒவ்வொரு புல எண், ஃபார் எக்ஸாம்பிள் நம்பர் 1னா அந்த 1வது நம்பருக்கு அந்த புல எண்ணுடைய பவுண்ட்ரி, அது எவ்வளோ அகலம் இருக்கும், அது எவ்வளோ ஒவ்வொரு சைட்லேயும் அதனோட அளவு என்ன, அண்ட் அதில் வீடு ஏதாச்சும் இருக்கா, கிணறு இருக்கா, வாய்க்கால் இருக்கா, இந்த மாதிரி எல்லா கம்ப்ளீட் டேட்டாவும் இருக்கக்கூடிய ஒரு மேப்பு தான் புலப்படம். இந்த மாதிரி எல்லா புலப்படத்தையும் சேர்ந்த ஒரு புக்கு தான் புலப்பட புத்தகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது ஒரு புல, இங்கே சர்வே நம்பர் 116 இருக்காங்க. இந்த புல எண் 160 மேப் இதுதான். இந்த மேப்பை சுற்றி 161, 190 இந்த மாதிரி இந்த எல்லா புல எண்களும் இருக்குது. அண்ட் அதனுடைய அகலம் பாருங்கள், ஒரு சைடில் இங்கே 25, இங்கே 58, இந்த மாதிரி இதனோட கம்ப்ளீட் டேட்டாவையும் கொடுக்கக்கூடிய ஒரு மேப், அதுதான் புலப்படம். அடுத்து இதுவே கிராம படம்னா என்ன, கிராம வரைபடம்னா என்ன அப்படின்னு நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. கிராம படம் வேற, புலப்படம் வேற. புலப்படம்ங்கிறது ஒரு நிலத்தின் அந்த ஒரு புலப்படத்தினுடைய அளவு எல்லாம் தெளிவாக குறிக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு மேப்புக்கு பேர் தான் புலப்படம். அதுவே கிராம படம்னா உங்க ஒரு கிராமத்தில் ஒரு 300 400 புலப்படங்கள் இருக்கலாம். மொத்த மேப்பை, மொத்த கிராமத்தையும் நம்ம மேலே இருந்து பார்த்தா எப்படி தெரியுமோ அந்த மாதிரி ஒட்டு மொத்த சர்வே நம்பர், ஒட்டு மொத்த புலப்படங்களையும் சேர்த்து இருக்கக்கூடிய ஒரு கூட்டுப்படம் தான் கிராம படம் அப்படின்னு சொல்லுவாங்க, கிராம வரைபடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க ஒவ்வொரு உட்பிரிவு இருக்கு இல்லைங்களா, அதனுடைய அளவுகள் எதுவுமே இதுல இருக்காது. இதுல ஒரு கிராமத்தின் எல்லைகள், ஏரிகள், வீடுகள், அப்புறம் புல எண்கள், இது மட்டும்தான் இதுல முழுவதுமாக குறிக்கப்பட்டிருக்கும். மொத்தத்தில் சொன்னீங்கன்னா இது கிராமத்துடைய ஒரு மேப், அவ்வளோதான். அதை தாண்டி இதில் எந்த டேட்டாவும் உங்களுக்கு கிடைக்காது. இங்கே பாருங்க, இதில் மொத்த பவுண்டரி தான் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஒரு புல எண்ணையும் கொடுத்துருக்காங்க. இதை தவிர இங்கே வேற எதுவும் இருக்காது. இங்கே பாருங்க, ஏரி இருக்கு, அதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஆ பதிவேடு, A-Register அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இவ்வளோ நேரம் பார்த்த இந்த புலப்படம், கிராமப்படம், இது எல்லாமே நில அளவைத்துறை அவங்க தயாரிக்கிறது. ஆனால் இந்த A-Register அப்படிங்கிறது என்னன்னா நில வரி திட்டத்துறை, இந்த நிலத்துக்கு வரி விதிப்பாங்களே அவங்க மூலமாக தயாரிக்கப்படக்கூடிய ஒரு பதிவேடு தான் ஆ பதிவேடு. இந்த ஆ பதிவேடுல என்னெல்லாம் இருக்குன்னா, உங்கள் நிலத்துடைய மண்ணின் வயனம், விஸ்தீரண தீர்வை, பட்டா எண், உரிமையாளர் பெயர், குறிப்புகள். அந்த குறிப்புகளில் தெளிவாக சொல்லணும்னா அந்த நிலம் புறம்போக்கு நிலமா, நன்சை நிலமா, புன்சை நிலமா, அந்த நன்சை நிலம்னா அதுக்கு தண்ணீர் ஆதாரம் எங்கே இருக்குது, புறம்போக்கு நிலம்னா அதுக்கு எந்த வகையான ஆதாரத்துலேருந்து தண்ணி கிடைக்குது, இந்த மாதிரி அனைத்து டேட்டாவும் கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடிய ஒரு பதிவேடு தான் ஆ பதிவேடு. இதையும் இப்போ உங்களால் ஆன்லைனில் எடுக்க முடியும். அதுக்கான வீடியோவும் நம்ம போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இங்கே பாருங்கள், மொத்த ஆ பதிவேடு அந்த நிலத்தின் அனைத்து டேட்டாவும் உங்களுக்கு தெளிவாக கிடைச்சிரும். அதனுடைய பழைய புல எண் என்ன, புதிய புல எண் என்ன, இது அரசு நிலமா, ரயத்து வாரியா, இல்லை இப்போ நஞ்சை புஞ்சை மண் தரம் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக எழுதியிருப்பாங்க. இதுதான் உங்களுக்கு ஆ பதிவேடு. ஸோ கடைசியாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா வில்லங்க சான்று. நீங்கள் ஒரு நிலத்தை வாங்கணும்னு நினச்சாவே எல்லா யார்கிட்டனா போய் நின்னீங்கன்னா அவங்க சொல்கிற மொதல் வார்த்தை ஈசி காட்டு, என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க. வில்லங்கம் இருக்கா, வில்லங்க சான்று இருக்கா, என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் இருக்கா, ஈசி இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அது என்னன்னா ஒரு நிலத்துடைய ஒட்டுமொத்த ஜாதகமே இந்த ஈசி தான். அந்த நிலமோ வீட்டு மனையோ எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை வாங்க போறீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் வில்லங்க சான்று தான் பார்க்கணும். உங்ககிட்ட ஒரே ஒரு பட்டா எண் இருந்தால் மட்டும் போதும். அதுலேருந்து நீங்கள் ஈஸியாக சப்டிவிஷன் நம்பரை கண்டுபிடிச்சி நீங்கள் அந்த நிலத்துக்கு ஈஸியை போட்டு பார்த்து அந்த நிலத்துடைய எல்லா விவரத்தையும் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். யார் வாங்கியிருந்தா, எப்போ வாங்கியிருந்தா, அதுக்கப்புறம் யார் அதை விற்றாங்க, மறுபடியும் இப்போ யாருன்னா அதை பவருக்கு வாங்கி வச்சுருக்காங்களா, இந்த மாதிரி ஒட்டு மொத்த டேட்டாவும் இருக்கக்கூடிய ஒரு சான்று தான் வில்லங்க சான்று. இங்கே பார்த்தீங்கன்னா இது பதிவுத்துறை மூலமாக தான் நீங்கள் இதை ஆன்லைன்லேயே உங்களால் பார்க்க முடியும். இங்கே பாருங்கள், இது எப்போ யார் பதிவு பண்ணியிருக்காங்க, எந்த தேதியில் அண்ட் எந்த தேதியில் அவங்க அதை கொடுத்தாங்க, அது எந்த மாதிரி தன்மை, அடமானம் வச்சுருக்காங்களா இல்லை அவங்க விற்றுருக்காங்களா, கிரையம் எழுதியிருக்காங்களா, இது எல்லாம் எழுதி கொடுத்தவர் பெயர், வாங்கியவர் பெயர், அண்ட் அதனோட சந்தை மார்க்கெட் வேல்யூ எவ்வளோ, அவங்க எவ்வளோ ரூபாய்க்கு அதை வாங்கினாங்க, பழைய ஆவணம் எதனா இருக்கா, அதனோட எந்தெந்த புலையன்லாம் அதில் சம்மந்தப்பட்டிருக்கு, எவ்வளோ இடம், இந்த மாதிரி எல்லா டேட்டாவும் கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடிய ஒரு சான்றுக்கு பெயர் தான் வில்லங்க சான்று. இதை பார்த்தீங்கன்னா உங்களோட மொத்த நிலத்துடைய டேட்டாவும் உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிரும். ஸோ அவ்வளோதான் உங்களுக்கு பேசிக்கான விஷயம். எல்லாத்தையும் ரொம்ப ஷார்ட்டாக நம்மளால் எப்படி சொல்ல முடியுமோ அந்த மாதிரி சொல்லியிருக்கேன். இதை தாண்டி உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் மறக்காமல் நமக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம அதுக்கான நம்ம முழு வீடியோவும் போடுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கேளுங்க, அந்த டவுட்டையும் நம்ம கிளியர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்ததே இல்லை, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மற்றவங்களுக்கும் வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். சப்போஸ் வீடியோ உங்களுக்கு ரிலேட்டபிளாக இல்லைனா கூட நீங்கள் மற்றவங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள், அது கண்டிப்பாக அடுத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங். நன்றி.